ஜெர்மனியில் இஞ்சி மஞ்சள் நடுறதை பற்றி இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். கூடுதலான அன்பர்கள் இஞ்சி அது வராதுன்னு சொல்லியே அதை பற்றி அக்கறை எடுக்காம விட்டுட்டீங்கள். அது நன்றாகவே இஞ்சி மஞ்சள் ரெண்டுமே ஜெர்மனி ஜெர்மன் நாட்டில் நன்றாகவே வரும். ஆனால் எப்போ வைக்க வேணும், எப்படி வைக்க வேணும் என்ற அந்த கவ விஷயங்களை நீங்கள் கவனத்துக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் தாராளமாக இஞ்சியும் மஞ்சளும் இந்த நாட்டில் நீங்கள் வச்சு விளைச்சலோடு எடுக்கலாம். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியில் இன்றைய காணொளி மஞ்சள் இஞ்சி எப்படி நடுறது என்ற படிமுறைகளை தான் காட்ட போகிறேன். எப்போ நட வேணும், எப்படி நட வேணும், எந்த காலத்தில் வெளியில் நடுறது, எவ்வளோ காலம் அதுக்கு தேவை என்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல நாங்கள் இந்த இஞ்சி மஞ்சள் எங்கே இருந்து வருது, இங்கே ஜெர்மன் நாட்டுக்கு எந்த நாட்டில் இருந்து எடுக்கிறோம், சீனாவில், பிரேசிலியன் இது போன்ற ஒன்று ரெண்டு நாடுகளில் நாங்கள் இது எடுக்கிறோம். நீங்கள் கேட்கலாம், சரி அங்கே இருந்து எடுக்கிறோம் அதுதானே நல்லதா கூடாதான்னு யோசிப்பீங்க. ஆனால் கிட்டத்தட்ட எத்த நாட்டில் மூன்று நாலு நாடுகளில் இருந்து இங்கே எடுத்தாலும் அதை நாங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்றாக தான் இருக்குது. இதுதான் கூட இதுதான் குறி என்று சொல்லி எங்களால் சொல்ல முடியாமல் இருக்குது. இதை நீங்கள் நீங்களாயே வச்செடுத்தன்னு சொல்லி சொன்னால் எல்லாத்தில் விட திறமைன்னு சொல்லி சொல்லலாம். ஏனெண்டா நீங்களாக வச்செடுக்கல இதில் கெமிக்கல் இல்லை அப்படி என்று சொல்லி உங்களுக்கு ஒரு மன திருப்தியாயும் இருக்கும். அப்படி செய்யலாம். மற்றது இது நீங்கள் எங்கே வாங்கலாம்? இங்கே ஜெர்மனியில் சூப்பர் மார்க்கெட் வழியை ஒரு கிலோ அஞ்சு ஈரோக்கு அஞ்சு ஒய்ரோக்கு ஒரு கிலோ போட்டப்பட்டிருக்குது. அதுவும் பியோ உள்ளி பியோ மஞ்சள் மஞ்சள் சரி இஞ்சி விற்கப்படுது. இது நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் நல்ல தன்மையாக அது இருக்குது. நீங்கள் பார்த்து எல்லா இடமும் சூப்பர் மார்க்கெட்டு வழியாக இந்த விலைக்கு இந்த நேரத்தில் இப்போ எடுக்கலாம். மற்றது இந்த உள்ள இஞ்சியை எப்போ எந்த மாதத்தில் நீங்கள் தொடங்க வேணும்? தை கடைசி மாசி மாதத்தில் நீங்கள் இந்த இஞ்சி வைக்கிற அலுவலை நீங்கள் தொடங்கிடணும். இப்போ நாங்கள் இதில் இருக்கிறது மஞ்சள், இதில் இருக்கிறது இஞ்சி. நீங்கள் சில வேளையில் கடையில் வாங்கல இஞ்சி என்று சொல்லி சொன்னால் எல்லாம் புனப்பட்டு பெரிய ஒரு கிழங்காக இருக்கும். கூடுதலாக நாங்கள் வாங்கல இப்படி சின்னனா அம்பிட்டுட்டுது. இப்படி நீங்கள் பெருசாக அம்புறேன்னு சொல்லி சொன்னால், கிடைச்சதுன்னு சொல்லி சொன்னால் இதை நீங்கள் இப்படி சின்ன பகுதியாக வெட்டக்கூடாது. ஏன் சின்ன பகுதி என்றைக்கில் இது சின்ன துண்டாக நீங்கள் வெட்டினீங்கன்னு சொன்னால் இது வளர்றதுக்கு இதில் உள்ள சத்து பத்தாது. ஏனெண்டா இங்கே முளை வந்தபடியினால் இதில் இருந்து நாங்கள் இந்த இடத்துல வெட்டுறோம். இப்படி நாங்கள் வெட்டுறோம். அப்போ இது வளர்றதுக்கு இதில் உள்ள சத்து போதுமானது. அதே மாதிரி இதில் உள்ள சத்து இந்த இதில் முளை வர்றதுக்கு இவ்வளவும் போதுமானது. நாங்கள் இதில் சின்னனா வெட்டினோம்னு சொன்னால் இது வளர்றதுக்கு இன்னும் சத்து பத்தாமல் போயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் இதில் பார்க்குறீங்க இந்த இதை இது கூடுதலாகவே இது வளர்ந்துருக்குது.
அதே மாதிரி ஆனபடிக்கினால நான் இதை அப்படியே இதண்ட போகிறேன். இன்னும் ஒரு சிறு துண்டு வேண்டாம், இதில் இதிலே முளை வந்துட்டுது, இதிலே முளை வந்துட்டுது, இப்படியே நட போகிறேன். அதே மாதிரி இது எடுக்கல ஒரு பெரிய கிழங்குண்டி ஒரு பகுதியை முறித்த துண்டு தான். இதை நாங்கள் எடுக்கல இதில் முளை வருது. அப்போ நாங்கள் இங்கே நேக்கில் துண்டாக வெட்டினா இஞ்சால முளை வரையில்லை, இதில் வெட்டி காய காயப்படையில்லை, ஆனால் முளை வருமன்றது நாள் இருக்குது. இப்போ நாங்கள் இதை இப்படி வெட்டேக்கில்ல சிதம்பி வெட்டாமல் நல்லொரு சேப்பாக வெட்ட வேணும். இப்படி நாங்கள் வெட்டினு சொல்லி சொன்னால் இந்த வெட்டின பகுதியோடு உடனே நாங்கள் அதை முளைக்க வைக்கக்கூடாது. ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த வெட்டின பகுதி ஈரப்பிடிப்பு இருந்தேன்னு சொன்னால் அதை நாங்கள் மணலுக்குள்ளே வைக்கல அதில் பூஞ்சணம் பிடிச்சிடும். நாங்கள் ரெண்டு நாள் அல்லது மூன்று நாள் இதை வெட்டி போட்டு எந்தெந்த துண்டுகள் எத்தனை துண்டுகளாக நட போகிறோம்னு சொல்லி நாங்கள் அந்த துண்டுகளை கட் பண்ணி வெட்டிட்டு ஒரு ரெண்டு மூன்று நாள் காய்கிறதுக்கு வைக்கிறோம். அல்லது உங்கள்கிட்ட சாம்பல் இருந்தால் அந்த சாம்பலால் நீங்கள் பூசி விடலாம். இப்படி இது காஞ்சிட்டுதுன்னு சொல்லி சொன்னால் ஓரளவு நீங்கள் ரெண்டு நாள் விடைக்குள்ள இந்த கணக்கில் காஞ்சிடுவார். காஞ்சா போல் நீங்கள் மண்ணுக்குள்ளே வச்சேன்னு சொல்லி சொன்னால் இதில் பூஞ்சணம் பிடிக்காது. இதில் பூஞ்சணம் பிடிச்சா என்ன நடக்கு, நாங்கள் நடலாம் சரியா வருந்தானே முளை வந்துட்டுதான்ட்டு நீங்கள் நட்டீங்கன்னு சொன்னால் இந்த ஈரப்பிடிப்பு இருக்கிறதாலே ஒன்றில் பூஞ்சணம் பிடிச்சா அந்த மணலுக்குள்ளேயோ அதுக்குள்ளே இன்னும் இது அழுகி அழுகி போயிடும். பிறகு மற்றது முளைக்கிறதுக்கு சத்து பத்தாமல் இருக்கும். சில வேளையில் பிடிக்கிற அந்த அழுகல் சில தண்ணி கூடி குறைஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால் அது இன்னும் கூடுதலாக பழுதடைஞ்சு காஞ்சு வத்தலாக வந்துடும், முளைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்போ நீங்கள் எப்பவும் வெட்டி போட்டு ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் காய விட்டுட்டு அது நல்லா காஞ்சிட்டுதுன்றதுக்கு அப்புறம்தான் அதை நாங்கள் நட வேணும். இந்த வெட்டின துண்டுகளை நாங்கள் எப்படி அதை முளைக்க வச்சோம், ரெண்டு மூன்று நாட்கள் கழித்து அந்த வெட்டின பகுதி காஞ்சா போலே அந்த துண்டை எடுத்து இப்படி ஒரு பிளாஸ்டிக்கோ அல்லது இதில் விட நீங்கள் பெருசாயும் எடுக்கலாம். அதில் எடுத்து போட்டு நாங்கள் துணி எடுத்து துணியை நனைச்சிட்டு இப்படி சின்ன துண்டுகளை இதுக்குள்ளே வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முளையல் வந்திருக்குது. இதில் பார்க்க தெரியும். தனியாக தண்ணிக்குள்ளே வச்சிங்கன்னு சொன்னால் சில வேளையில் தண்ணி கூடைக்குள்ளே அழுகம் நெடுக நின்று அப்போ நாங்கள் இதை நாங்கள் துணியில் வச்சுட்டு இதண்டலாம், அல்லது பேப்பரில் கூட நீங்கள் பேப்பரை வச்சுட்டு தண்ணி நனைச்சி போட்டு இதண்டலாம். ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நல்லா இந்த மேல் பக்கங்கள் காயாமல் ஸ்ப்ரே பண்ணி நனைச்சி விட்டால் சரி. மற்றது இது எங்கே வைக்க வேணும், நாங்கள் ஜன்னல் தட்டில் வைக்கலாம், இல்லையே உங்களுக்கு நிலம் உள்ளுக்குள்ள நிலம் மாவுள் ஹீட்டர் போட்டிருந்தால் அந்த நிலத்தில் கூட நீங்கள் வைக்கலாம். ஏன்னு சொன்னால் இது வெக்க நாட்டில் வளரக்கூடியது. அப்போ குளிருக்குள்ளே நீங்கள் சும்மா ஒரு குளிர் வர்ற ஜன்னல் தட்டு பக்கங்களில் வச்சா லேசில் வளராது. வெக்க உள்ள இடத்துல வச்சிங்கன்னு சொன்னால் கெதி கெதியாக இந்த முளை வந்து பலனை கொடுக்கும். வேலைக்கு நாங்கள் நடக்கூடியதாக இருக்கும். இது இப்போ வச்சு தண்டு ஒரு கிழமையில கூட நீங்கள் கெதியில் அது முளை வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த முளை வந்ததை அடுத்து நாங்கள் என்ன செய்ய வேணும்? அடுத்து இப்போ முளை வந்ததுன்னு சொல்லி சொன்னால் முளை இப்படியே விட தண்ணியை விட விட வளர்ந்து வளர்ந்து கொண்டே போகும். ஆனால் நாங்கள் இதை ந வெளியில் நிலத்தில் நடக்கும் முதல் இதுக்கு வேர் வைக்க வேணும். முளைச்ச ஒவ்வொரு துண்டுகளும் வேர் வைக்கிறதுக்கு நாங்கள் மணலில் வைக்க போகிறோம். ஏன் மணலில் வைக்க வேணும், சும்மா மண்ணில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னால், மண்ணில் வைக்கல வெளி மண்ணோ அல்லது மண்ணுகளில் வைக்கல அதுக்குள்ள பூச்சி முட்டைகள் ஏதாவது இருந்தால் அதை உள்ளுக்க நாங்கள் கொண்டு வந்து வைக்கல வைக்கி அந்த இட்ட முட்டைகள் அது பிறகு பூச்சியாக வந்து பூச்சிகள் வர்றதுக்கு சான்ஸ் கூட. அதுக்காக நாங்கள் இஞ்சி எப்பவும் வைக்கல மணலில் தான் வைக்கிறோம் இந்த வேர் வச்சு வர்றதுக்கு. இப்போ நாங்கள் மணலில் இப்படி ஒரு பார்க்குறீங்கள எந்த அளவிலையோ எடுத்துட்டு இந்த முளைச்சதை நாங்கள் இதுக்குள்ளே மணலை வச்சு ஸ்ப்ரே பண்ணித்தான் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி வைக்கிறோம். அந்த சின்ன எந்த அளவில் நாங்கள் துண்டு துண்டாக வெட்டி இருக்கிறோம்னு பார்க்குறீங்க. இந்த முளி என்றது எவ்வளவு தூரம் இங்கே வளர்ந்து வருதுன்றதை பாருங்க. இது இன்னுமே இப்படியே மரம் மாதிரி கொஞ்சம் மேலே வளர்ந்து வந்தால் போல் நாங்கள் பிறகு அதை இன்னொரு சின்ன இப்படி ஒன்று எடுத்து இதுக்குள்ளே நாங்கள் தனியாக தனியாக நட்டு போட்டு கொஞ்சம் வளர்த்தெடுத்து போட்டு பிறகு நாங்கள் எப்போ எந்த காலத்தில் நாங்கள் வெளியில் நடலாம். நாலாம் மாதம் கடைசியிலே அல்லது அஞ்சாம் மாதம் தான் இஞ்சி மஞ்சள் ரெண்டையுமே நீங்கள் வெளியில் நடக்கூடியதாக இருக்கும். அதுக்கிடையில் ஏன்னு சொன்னால் இதுக்கு பத்து மாத காலம் தேவை. அந்த பத்து மாத காலம் என்றால் நீங்கள் தை மாதம் அல்லது மாசி மாதத்தில் இந்த நிலையில் படி இந்த படிமுறையில் நீங்கள் உருவாக்கினால் நாலாம் மாத கடைசியோ அஞ்சாம் மாதமோ வெளியில் கொண்டு வந்து வச்சால் நீங்கள் பதினோராம் மாத கடைசி பன்னெண்டாம் மாதம் தான் இது இங்கே அதை கிளப்பி எடுத்தால் உங்களுக்கு ஏற்ற விளைச்சல் தரும். இது பிந்தி நீங்கள் வச்சு இஞ்சியை எப்போ முளைக்க வைக்கிறீங்க, நாலாம் மாதமோ அல்லது லேட்டு அஞ்சாம் மாதம் வச்சு அதுக்கப்புறம் ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் வெளியில் கொண்டு வந்து நட்டால் உங்களுக்கு காலம் பத்தாது. நீங்கள் அது என்ன அதை அப்படியே விண்டர் வரைக்குள்ள பிடுங்கி வச்சு அப்புறம் அடுத்து உள்ளுக்க கொண்டு போய் பாதுகாத்து அடுத்த வருஷம் வரைக்குள்ள பிறகு சமர் வரைக்குள்ளே அஞ்சாம் மாதம் திரும்ப ரெண்டாவது வருஷம் கொண்டு வந்து வச்சு பதினோராம் மாதம் கடைசியில் வச்சா தான் அந்த விளைச்சலை தரும். அதுக்கு நீங்கள் தை மாசியில் உடனே இன்னும் காலம் இருக்கும், மாசி மாதம் நீங்கள் அந்த காலத்தில் வச்சு இதை செய்யலாம். இப்போ நீங்கள் மணலில் எப்படி வச்சு அது வருது, இது வேர் வைக்கும் என்றதை காட்டியிருந்தேன். அடுத்தது நாங்கள் இப்படியாக சின்ன துண்டுகளாக வெட்டக்கூடாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இப்போ வெட்டின துண்டுகள் எல்லாம் காட்டியிருந்தேன். மணலுக்குள்ள வெளிச்சமுள்ள இடம் வெக்க இருக்க வேணும். அடுத்தது இப்படி வந்ததை கொஞ்சம் வளர விட்டு கூட சின்ன சாடிக்குள்ளே நாங்கள் வைக்கலாம். ஆனால் இப்போ நாங்கள் இருக்கிற இடங்கள்லேயே ஓரளவு வெக்க இருக்கிறபடியினால நாங்கள் இப்போவே இதுக்குள்ள மணலும் இந்த மணலும் இந்த மண்ணுமே, அதாவது பூக்கண்டுக்கு போடுற மண் தான் வாங்கி இருக்கிறேன். அந்த மண்ணை தனியாக போடாமல் மணலோட கலந்து அதுக்குள்ளே போடக்குள்ள வேர் வச்சு வைக்க வேர் அரைக்குறையில் இருக்கிறது வேர் வச்சும் மற்றது வளர்ந்து வர்றதுக்கு எங்களுக்கு சுகமாக இருக்கும். ஏன் இதில் நாங்கள் வைக்கிறோம்னு சொன்னால், நாங்கள் பிறகு இதுக்குள்ள தோட்டங்களுக்குள்ள வைக்கக்குள்ள எங்களுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேர் வச்சதை முறிக்காமல் கொள்ளாமல் அப்படியே அமர்த்தி எடுத்து பக்குவமாக வைக்கலாம். இப்போ நாங்கள் இந்த மணலுக்குள்ள வேர் வைக்கிறதுக்காக வச்சிருந்தோம். இது ரெண்டுல இருந்து மூன்று கிழமை வரை செல்லும் வேர் வைக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் ஒவ்வொன்று முளை வந்ததை வச்சு இதில் வேர் வந்திருக்குது. மணலோட இந்த இப்படியே வேர் வச்சிருக்கு. இன்னும் ஒரு கிழமை விட்டோம்னு சொன்னால் இன்னும் கூடின வேர் வரும். அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் முளை வர முளை வந்ததோடையே அப்படியே வேர் வருது. அதை விட இங்கேயும் முளை வருது. இதை நாங்கள் இந்த இப்போ முளை வர்றதை சாடிக்குள்ளே இப்போ நட போகிறோம். இப்போ நாங்கள் ரெண்டு சாடி இந்த டொப் இது எடுத்திருக்கிறோம். இந்த சின்ன இதுக்குள்ளேயே நாங்கள் வேர் வந்ததை நட போகிறோம். இப்போ வேர் வர இல்லைன்னு சொல்லி சொன்னால் மணலையும் இந்த மண்ணையும் மிக்ஸ் பண்ணியே நாங்கள் நட்டிருந்தால் கெதியில் முளை வரும். இப்போ நாங்கள் முளை வந்துட்டு, அதாவது வேர்கள் வந்திருக்கிறபடியினால இப்படியே இந்த கொம்போஸ்ட் மண்ணிலேயே நாங்கள் நட்டு போட்டு வைக்க போகிறோம். இன்னும் முளை வர இருக்கிறத நாங்கள் இன்னும் ஒரு கிழமைக்கு நாங்கள் வைய தொடர்ந்து வைக்கிறோம். கெதியில் முளை வரும். இப்போ இதுக்குள்ள வைக்கிறத விட இதில் வச்சோம்னு சொன்னால் கெதியில் முளை வரும். வந்ததுக்கப்புறம் இப்படி வைக்கலாம். இப்போ நான் காட்டைக்குள்ள இதில் முளை வந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முளை வந்திருக்குது. இதே இப்படி நடக்கூடாது. இந்த விஷயம் நடைக்குள்ள மிக கவனமாக இருக்க வேணும். இப்படி பக்க பாட்டுக்கு இப்படியே நாங்கள் நட்டோம்னு சொன்னால் இந்த வேர் இங்கே ஊண்டும். கூடுதலான சத்து இந்த மூன்று முளைக்குமே போகும். இப்படி நீங்கள் மண்ணுக்குள்ளே வைக்கும்போது இந்த முளை வெளியில் தெரியக்கூடியதாக இருக்க வேணும். பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க, இப்படி சாடிக்குள்ளே நட்டதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஸ்ப்ரே பண்ணி விடுறீங்க. முழுக்க தாட்டும் மூடக்கூடாது. இப்படி இந்த முளை தெரிகிற அளவுக்கு நாங்கள் மண்ணுக்குள்ளே மூடி விடுறோம். அதே மாதிரி மெட்ட முளை வந்ததையும் காட்டியிருந்து நீங்கள் பார்த்தீங்களா, முளையெல்லாம் மணலோட கிள்ளுப்பட்டு வர்றார். இதையுமே நாங்கள் இதுக்குள்ளே நடுறோம். இப்போ நாங்கள் இந்த முளை வந்ததை அப்படியே எடுத்து, அதாவது ஒரு ஓரளவு பெரிய துண்டில் வைக்கல, பெரிய துண்டாக வைக்கல கெதிக்கில முளை வரும். ஏனென்று சொன்னால் அந்த சத்துகள் போதுமான அளவு இந்த முளைக்கு எடுக்கல வேரும் கெதியில வைப்பார்.
கொஞ்சம் சின்ன துண்டாக வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் அதில் சத்து குறைவாக, சின்ன பரப்பளவில் குறைவான சத்து தான் கிடைக்கும். அப்போ அது வேர் வைக்க கொஞ்சம் நாள் செல்லும். அப்போ நீங்கள் வெட்டி வைக்கல ஓரளவு பெரிய துண்டாக கூட வைக்கலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டினதை காட்டியிருந்தேன். இது ஒரு ரெண்டு நாள் காய விட்டது. அப்போ இதில் இங்கே முளை வருது. இதை நாங்கள் இப்படித்தான் நடுவோம். நீங்கள் இப்படி முளை வருது என்றுட்டு இப்படி நடுறதாண்டு ஒருத்தரும் குழம்ப தேவையில்லை. நீங்கள் இப்படி நட்டீங்கன்னு சொன்னால் தான் இதில் முளை வந்திருக்குது. மற்ற இடங்கள்லையும் முளை வந்து முளைக்கும். அப்போ இந்த இடங்கள்லையே கீழே கீழே வேர் வரும். இந்த இந்த இடங்களில் எங்கே முளை வந்து மேலே வருதோ அந்த இடமெல்லாம் கீழே வேர் வச்சு வரும். இப்போ இஞ்சியை எப்படியெல்லாம் நாங்கள் வெட்டி எடுத்து மணலுக்குள்ளே வச்சு இதுக்குள்ளே வச்சிருக்கிற இதை காட்டியிருந்தோம். இதை நீங்கள் உள்ளுக்குள்ளே ஜன்னல் தட்டுலேயோ நிலத்தில் மாவுள்ள ஹீட்டர் இருந்தால் அந்த இடங்களில் நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் கெதியில் நீங்கள் அதை வளர்த்து எடுத்துடலாம். அதே மாதிரி தான் மஞ்சளை மஞ்சளையும் நாங்கள் தண்ணிக்குள்ளே வச்ச ஓரளவு எடுத்துருக்கிறோம். இப்போ தான் அரும்புகள் வருது. அந்த இந்த வேகம் ம இஞ்சிக்கு கொஞ்சம் கெதியில் வருது, மஞ்சளுக்கு கொஞ்சம் சிலோவாக இருக்குது. இதை நான் மணலுக்குள்ளே வச்சு விட போகிறேன் வேர் வைக்கிறதுக்கு என்று சொன்னால் நேரத்துக்கு வேரும் வச்சு முளையும் வந்துடுவார். அதையும் வைக்க நீங்கள் இதுக்குள்ளே வைக்க கூட பக்க பாட்டுக்கே நீங்கள் வச்சு எடுக்கிறீங்க. இதையுமே நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டால் சரி. தண்ணியாக அப்படியே ஊற்றக்கூடாது. அதுக்குள்ளே தண்ணி நின்றா தான் பாசி பிடிச்சி பழுதாகிற தன்மைகள் வரும். இவ்வளவு நேரமும் இஞ்சி மஞ்சள் விவரம் பற்றி எப்படி நடுறதுன்றது இந்த காணொலியில் பார்த்துருப்பீங்கள். இது பார்த்ததுலேருந்து உடனேயே நீங்கள் இதை தவற விடாமல் எல்லோருமே ஒருக்கா முயற்சி செய்து பாருங்கோ. ஒருக்கா செய்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிறகு விடவே மாட்டீங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த இஞ்சி உள்ளி வரைக்குள்ள காலம் பத்தாதண்டு இல்லை, இது இந்த இலியில கூடவே ஒரு பருவத்தில் இலியையே வெட்டி அந்த அதுக்கு போடைக்கல, கறிகளுக்கு போடைக்கல, அதுண்ட வாசம் அதுண்ட தன்மை அதுண்ட சத்து உங்களுக்கு கிடைக்குது. அதில் கூட நீங்கள் டீ போட்டு குடிக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை இத்தோட முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் காத்திருங்கள். இப்பொழுது இனி ஒவ்வொரு மாதமும் பயிர் செய்யக்கூடிய காலம் தொடங்கிவிட்டது. ஒவ்வொரு மாதமும் என்னென்ன ஆயத்தங்கள் செய்யணும் என்றதை நான் அடுத்தடுத்த காணொலியில் தருவேன். இது இந்த மாசி மாதம் உடனே தொடங்குறதுக்குரிய இந்த காணொலியை நான் உங்களுக்கு உடனடியாக தர்றேன். இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மிக்க நன்றி அன்பர்களே, மிக்க நன்றி.